Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. ஆஷாட நவராத்திரியில் வர முதல் செவ்வாய்க்கிழமை. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். அதோட இந்த ஆஷாட நவராத்திரியில் வர முதல் வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருக்குங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு சேர வழிபாடு செய்வதற்குரிய மிக முக்கியமான அற்புதமான நாளாக இன்றைய செவ்வாய்க்கிழமை அமைஞ்சிருக்குங்க. பூஜை ரூம்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக கோலம்லாம் போட்டு பூவெல்லாம் சாத்தி செவ்வாய் ஓரையில் தீபம் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருக்குமே திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானோட திருச்செந்தூர் முருகப்பெருமானோட அருளை முழுவதுமாக பெறக்கூடிய எளிய ஒரு விபூதி வழிபாடை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்குங்க. இப்போ வந்து முருகரோட ஃபோட்டோவை கீழே இறக்கி வச்சுட்டு அழகாக அவருக்கு வந்து மல்லிப்பூனால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. முருகப்பெருமானுக்கு வந்து செவ்வரளி பூக்கள் ரொம்ப இஷ்டம். செவ்வரளி பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் மல்லிப்பூ எல்லா தெய்வங்களுக்குமே பிடித்த பூ அப்படின்னா அது மல்லிப்பூ தாங்க. என்னோடய வீடியோஸில் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன், மல்லிப்பூ மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, கிடை கிடைக்கிற பட்சத்தில் அதை வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்யறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. பாலில் தான் அபிஷேகம் செய்யணுமா அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் அதில் வந்து கங்கை தீர்த்தமாக நம்ம ஆவாகனம் பண்ணி நம்ம அபிஷேகம் பண்ணாலும் போதுங்க. நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ணிப்பேன். சஷ்டி கிருத்திகை நாட்களில் வந்து ஒரு ஐந்து அபிஷேகம் ஆறு அபிஷேகம் வரைக்கும் பண்ணிப்பேங்க. மற்ற நாளில் ஒரே அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணிப்பேன். எனக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கும் விசேஷமான நாள் அப்படின்றதுனால எங்கிட்ட வந்து வெள்ளருக்கு விநாயகர் இருக்கார். அவர் வந்து சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சம் பன்னீரில் தொடச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். இன்னொரு விநாயகர் இருக்கார், அவர் பஞ்சமுக விநாயகர். அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுங்க. அதனால் அவங்கள கழுவிட்டு சுத்தமாக பன்னீரில் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறதுக்காக எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்போது அந்த விபூதி வழிபாடு எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தெய்வ அருள் எப்போவுமே நம்மக்கிட்ட பாதுகாப்பாக நமக்கு பக்கபலமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பாதவங்க இந்த உலகத்தில் இருக்க முடியாதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட அருள் எப்போதும் நம்முடன் இருப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய விபூதி பரிகாரத்தை பற்றி தாங்க இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். விபூதி அப்படின்றது தெய்வீக தன்மை கொண்டதுங்க. இது பலருக்கும் கை மேலே பலன் தரும் அற்புத வழிபாடுங்க. திருநீறு விபூதி அப்படின்னு பல பெயர்களை சொல்லப்படும் பிரசாதம் ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடியதுங்க. வாழ்க்கையில மங்களங்களை நிறைய செய்யக்கூடிய தன்மை இந்த விபூதிக்கு உண்டுங்க. திருநீற்றின் மகிமை எப்படிப்பட்டது அப்படின்றத வந்து திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகத்துல பாடியிருப்பாருங்க. திருநீற்று பதிகம் பாடி நோய்கள் தீர்ந்த வரலாற்று கதைகளும் இருக்குங்க.
அப்படிப்பட்ட விபூதியை கொண்டு முருகன் அருளை பெறும் வழிபாட்டு முறையை பற்றி தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும், வாழ்க்கையில் எந்த துன்பமும் நெருங்காமல் வெற்றிகரமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும், எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கணும், அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்காதவங்க இருக்க முடியாது. இவை அத்தனையும் நடப்பதற்கும் திருச்செந்தூர் போகாமலேயே செந்தில் ஆண்டவரின் அருளை பெறுவதற்கும் எளிய விபூதி வழிபாட்டினை தாங்க நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். விபூதியை சாதாரணமாக பொருளாக தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதோட மகிமையும் அது செய்யும் அற்புதங்களும் பலருக்கும் தெரியறது கிடையாதுங்க. பூதி அப்படின்றால் செல்வம் அப்படின்னு பொருளுங்க. விபூதி என்றால் தனக்கு மிஞ்சிய செல்வம் எதுவும் இல்லாதது அப்படின்ற பொருளுங்க. அதனால தான் திருச்செந்தூரில் கொடுக்கப்படுகின்ற பன்னீர் இலை விபூதிக்கு அத்தனை மகத்துவம் இருக்குங்க. இது தீராத நோயையும் தீர்க்கக்கூடிய வல்லமை படைச்சதுங்க. இந்த பன்னீர் இலை விபூதி எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைச்சிறது கிடையாதுங்க. ஆனால் திருச்செந்தூர் போக முடியாதவங்க, பன்னீர் இலை விபூதியை பெற முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே திருச்செந்தூர் ஆண்டவரோட அருளை முழுவதுமாக பெற முடியுங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக தொடச்சிட்டு அத்தர் போட்டு நல்லா வாசனையாக கம கம கமன் அந்த இடமே அந்த அத்தர் போடும்போது, ஜவ்வாது அத்தர் போடும்போது அந்த பூஜை ரூமே நல்லா கமகமன்னு வாசனை இருக்குங்க. நல்லா வாசனை இருக்கிற இடத்துல தெய்வீக தன்மை இருக்கும். எப்பவுமே பூஜை அறையும் சரி, நம்ம பூஜை செய்கிறதுக்கு முன்னாடியும் சரி, நல்லா வாசனையாக இருக்கிற ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு அந்த பூஜையை செய்யும்போது உங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அது வந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு ஃபீல் ஆகுங்க. இப்போது நெய்வேத்தியமாக இப்போ அலங்காரம்லாம் அழகாக பண்ணிவிட்டு விநாயகர் இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால விநாயகருக்கும் மல்லிப்பூனாலேயும் முருகருக்கும் அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியமாக வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. ஒரு தட்டு எடுத்துகிட்டு அரிசி மாவில் ஷட்கோண கோலம் போட்டு சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு இது வார வாரம் வெற்றிலையில் தீபம் ஏற்றிக்கிறது. எனக்கு வெற்றிலை கிடைக்காத பட்சத்தில் செம்பருத்தி இலையில கூட ஏற்றிப்பேங்க. இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் நல்லா சுத்தமான வெத்தலையை எடுத்துட்டு அதில் வந்து பூச்சி அரிச்சது அந்த மாதிரி எதுவும் இல்லாத வெத்தலையை எடுத்து சுத்தமாக மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம அகல் தீபம் ஏற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய், நெய் நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு ஏற்றிக்கலாம். எங்கிட்ட சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் இருக்குது அப்படின்றதுனால அந்த எண்ணெயை நான் ஏற்றிக்கிறேங்க. சிவப்பு கலர் திரி போடுங்க. ஏன்னா சிவப்பு அப்படின்றது செவ்வாய் பகவானுக்குரியது, முருகப்பெருமானுக்கு உரியது. செவ்வாய்க்கிழமையில நெய் தீபமும் நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றி ச சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றி நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சாலும் அது கண்டிப்பாக நல்ல பலனை தரக்கூடியதுங்க. இப்போது வெற்றிலை தீபத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அடுத்து துவரம்பருப்பு தீபம், இது ரெண்டாவது வாரங்க. போன வாரம் முதல் வாரமாக ஏற்றினேன், தொடர்ந்து ஒன்பது வாரம் ஏற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கட்டிகிட்டு இருக்கிற வீடு நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு சீக்கிரமாகவே வந்து சொந்த வீட்டில் போயிட்டு முருகர் வழிபாடு செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றிட்டு இருக்கேங்க. இது ரெண்டாவது வாரம்.
இந்த வெற்றிலை ஆறு வெற்றிலைக்கும் அழகாக வந்து உதிரி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தாங்க, இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் அந்த துவரம்பருப்பை என்ன பண்ணுவீங்க, அந்த காசை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. துவரம்பருப்பு வந்து பசுமாட்டுக்கு நம்ம சாப்பாடாக கொடுத்துடலாம், இல்லை காக்கா குருவிகளுக்கு வந்து சாப்பாடாக கொடுத்துடலாங்க. அதில் வந்து பதினோரு ஒரு ரூபா நாணயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. அந்த பதினோரு ஒரு ரூபா நாணயத்தை இப்போ முதல் வாரம் பயன்படுத்தின அதே பதினோரு ஒரு ரூபா நாணயத்தையும் ஒன்பது வாரமும் நம்ம பயன்படுத்திக்கணும். அதை மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதை கழுவணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. முதல் வாரம் நம்ம எப்படி பயன்படுத்தணுமோ அதை அப்படியே எடுத்து ஒரு அகல் விளக்கில் போட்டு பூஜை அறையில் ஒரு பக்கமாக வச்சிடலாங்க. பாருங்கள், நான் போன வாரம் வச்சது மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சது அது அப்படியே தான் வச்சுருக்கு. இப்போ ஒரு பவுல் ஒரு தட்டு எடுத்துக்கிட்டேன், சின்னதாக ஒரு தாம்பல் தட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த ஒரு ரூபா நாணயங்கள் பதினோரு ஒரு ரூபா நாணயங்களை வச்சுட்டு அந்த ஒரு ரூபா நாணயங்களுக்கு மேலே உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ, மல்லிப்பூ கிடைச்சா மல்லிப்பூ வச்சுக்கலாம். இப்போ வந்து உதிரி பூ என்கிட்ட வந்து சிவப்பு கலர் செவ்வரளி கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. செவ்வரளி கிடைக்காத பட்சத்தில் இப்போ கலரில் இருக்கிற உதிரி பூக்களை கூட பயன்படுத்திக்கலாங்க. மல்லிப்பூ இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம். நான் வந்து பன்னீர் ரோஸ் இதழ்களை வந்து அந்த ஒரு ரூபா நாணயத்துக்கு மேலே வச்சுட்டு அதுக்கு நடுவில் அகல் தீபம் வச்சு அதில் வந்து சிவப்பு கலர் திரி போட்டு ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுக்கணுங்க. கண்டபடி ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு கோரிக்கைலாம் வச்சுக்கக்கூடாது. முதல் வாரம் நம்ம என்ன கோரிக்கை வச்சு இந்த தீபம் ஏற்றுறோமோ அதே கோரிக்கையை மனசில் நினச்சிட்டு தான் ஒன்பது வாரம் ஏற்றணும். இந்த ஒன்பது வாரம் ஏற்றி முடிகிறதுக்குள்ளே நீங்கள் என்ன கோரிக்கை வச்சுருந்தாலும் அது கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ரெண்டாவது வாரமே நடந்து முடிஞ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் தொடர்ந்து அந்த ஒன்பது வாரத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாகவே ஒன்பது வாரம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் ஒன்பது வாரம் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒன்பது வாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்வதற்கான ஒரு வழியை இந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே அந்த முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பார் அப்படின்றது தாங்க ஒரு அதிசயத்தக்க உண்மை. நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றிட்டு வரங்க, அது எப்படி சொல்கிறது, உங்களுக்கு உண்மையிலே வந்து அதை நீங்கள் விடவே மாட்டீங்க. தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றிட்டே வருவீங்க. இப்போ வந்து அந்த தீபத்தை ஏற்றிட்டு வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டு தசாங்கமும் ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானோட வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். முருகப்பெருமானுடைய எந்த மந்திரங்களெல்லாம் தெரியுதோ அந்த மந்திரங்கள்லாம் நம்ம சொல்லிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சு நம்மளுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. நைவேத்தியமாக வந்து நிறைய கல்கண்டு, ஏலக்காய் தட்டி போட்ட பாலும் வெத்தலை பாக்கும் இது மட்டும்தாங்க வச்சுருக்கிற நைவேத்தியம். இது காலையில் செவ்வாய் உரையில் தீபம் ஏற்றிக்கிறேன். வெற்றிலை தீபமும் சரி, துவரம் பருப்பு தீபமும் சரி. ஏன்னா நான் முதல் வாரம் வந்து காலையில் செவ்வாய் உரையில தாங்க ஆரம்பித்தேன். அதை தொடர்ந்து ஒன்பது வாரமும் காலையில் செவ்வாய் உரையிலே வந்து இந்த பூஜையை நான் செஞ்சுக்கிறேங்க. நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அதே வார அதே டைமிங்கை வந்து இந்த ஒன்பது வாரமும் நீங்கள் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க.
உங்களுக்கு இப்போ டவுட்டெல்லாம் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த துவரம்பருப்பு தீபத்தில் டவுட் இருந்தது, அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணியிருக்குங்க. இப்போ வந்து முதல்ல விநாயகர் பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு அவருக்கு வந்து அவருடைய ஓம் கம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சு தரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி முருகப்பெருமானையும் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் சொல்லி ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத், ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் அப்படின்ற முருகப்பெருமானுடைய காயத்ரி மந்திரமும் சொல்லிக்கிறேன். அதோட முருகப்பெருமானோட நிறைய மந்திரங்கள் தெரியுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேஷ் சண்முகனே சடாட்சரனே என் நாவிலும் மனதிலும் நின்று காக்க ஹோம் ஹைம் ரீம் வேல் காக்க சுவாகா. நீங்கள் ஏதாவது மனசு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த வேல் காக்க சுவாகா அப்படின்ற மந்திரத்தை சொல்லி பாருங்கள், மனசுக்கு ஒரு பேரானந்தம் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் பண்ணிவிட்டு என்னுடைய பூஜை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. இப்போ வந்து அந்த விபூதி பரிகாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. முருகனோட அருளை பெறுவதற்கு ஏதாவது ஒரு மாசத்துல வர வளர்பிறை சஷ்டினால நீங்கள் தேர்வு செஞ்சுக்கணுங்க. இந்த பரிகாரத்தை வளர்பிறையில தான் செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நாளில் சுத்தமான பசுஞ்சாணத்தில் தயார் செய்யப்பட்ட விபூதியை வாங்கி ஒரு செம்பு பாத்திரம் ஒன்றில் வந்து நிரப்பிக்கோங்க. செம்பு பாத்திரம் இல்லாதவங்க பிளாஸ்டிக் தவிர்த்து வேறு வேற ஏதாவது ஒரு பொருளாலான மூடி வைக்கும்படியான பாத்திரம் ஒன்றை வாங்கி அதில் வந்து விபூதியை நிரப்பி பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகருக்கு அபிஷேகம் செய்வதற்கு அந்த விபூதியை வந்து கொடுங்க. அந்த பாத்திரத்தோடையே கொடுங்க. அதுக்கப்புறம் முருகனோட திருமேனிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த விபூதி நீங்கள் கொண்டு சென்ற அதே பாத்திரத்துல திரும்ப வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு வந்து பூஜை அறையில் உள்ள முருகன் படத்துக்கு முன்னாடி அந்த விபூதி இருக்கும் பாத்திரத்தை வச்சிருங்க. இப்போ முருகனுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வேல்மாறல் அல்லது வேல் வகுப்பு பதிகத்தை வந்து முருகனை மனசார நினைச்சு படிங்க. இல்லை கந்த சஷ்டி கவசமும் படிக்கலாங்க. தொடர்ந்து ஆறு நாட்களுக்கு காலையில பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சா இன்னும் விசேஷங்க. முருகருக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. அந்த விபூதி இருக்கும் பாத்திரத்தை முருகனா பாவிச்சு நீங்க வந்து திருச்செந்தூர் முருகனா செந்தில் ஆண்டவரா பாவிச்சு கற்பூர ஆரத்தி காட்டுங்க. தினமுமே வேல் வேல்மாறல் படிக்க முடியாவிட்டாலும் அடுத்த சஷ்டி வருவதுக்குள்ள எப்போதெல்லாம் முடியுதோ அப்போதெல்லாம் வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க. விபூதிக்கு தெய்வீக சக்திகளை நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை உண்டுங்க. இந்த மந்திர சக்தியை விபூதி உள்வாங்கி அது வந்து மந்திரமயமாகிடுங்க. தினமும் வெளியில போகும்போது முக்கியமான காரியமா போறீங்க அப்படின்னாலும் இந்த விபூதியை நெத்தியில வச்சு முருகனை மனசார நினைச்சிட்டு போங்க. வீட்டில் தீராத கஷ்டம் பிரச்சனை அப்படின்னா தண்ணீர்ல கொஞ்சம் இந்த விபூதியை கலந்து வீடு முழுவதும் தெளிச்சிட்டாலே முருகனோட தெய்வீக அருள் இந்த வீடு முழுவதும் நிறைஞ்சிருக்கதை உங்களால கண்கூடா உணர முடியுங்க. அதே போல நீங்க உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட தண்ணீர்ல இந்த விபூதியை கலந்து குடிச்சா உடம்புல இருக்கிற நோய்கள் நீங்குங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல எப்படிப்பட்ட பிரச்சனை கஷ்டமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைத்து அருளை வாரி வழங்கக்கூடிய அற்புத தெய்வம் முருகப்பெருமானுங்க.
திருச்செந்தூரில் பன்னீரலை விபூதிக்கு எந்த அளவுக்கு மகத்துவம் இருக்குமோ அதே மகத்துவம் நம்ம வீட்டில் இருந்தபடியே இந்த எளிய முறையில் நம்ம செய்யும்போது நமக்கு கூடுதலான பலன் கிடைக்கும் அப்படின்றதுல உங்களுக்கு எந்த வித சந்தேகமும் வேண்டாங்க. இதுவரையும் யாருக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லியிருக்குங்க. கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்க. முருகனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு டவுட் வரும், இதை வந்து இந்த ஆறு நாள் அப்படின்றது நடுவில் ஸ்கிப் ஆகக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பெண்களாகிய நமக்கு சில இடையூறுகள் இருக்கும். அதை தவிர்த்துட்டு அது இல்லாத நாட்களாக பார்த்து இந்த ஆறு நாட்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிற மாதிரி பார்த்து இந்த விபூதி பரிகாரத்தை செய்யுங்க. யார் ஒருத்தர் இந்த விபூதி பரிகாரம் செஞ்சு அந்த திருநீரை நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு இருக்கிறோமோ கண்டிப்பாக முருகனோட அருளாசி நமக்கு உண்டுங்க. திருச்செந்தூர் முருகரை நம்ம நேரில் போய் பார்க்குற வாய்ப்பும் நமக்கு அந்த முருகப்பெருமான் அருள்வார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க. இன்றைக்கி நல்லபடியாக என்னுடைய பூஜை முடிஞ்சது. என்னுடைய பூஜை வழிபாட்டு முறை எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.